நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தவராக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது ஒன்றாகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எப்போதும் இவர்கள் தற்பெருமை, தன்னம்பிக்கை, சுய கௌரவம் கொண்டிருப்பார்கள். எதற்கும் இவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர்களிடம் உள்ள தெளிவும் நேர்மையும் குடிகொண்டிருக்கும். இந்த சமுதாய மக்களால் ஈர்க்கப்படுகின்ற வகையில் இவர்கள் இருப்பார்கள். தங்களுடைய கருத்துக்களை எந்த ஒரு இடத்திலும் இவர் மிக துணிச்சலாக வெளியிடுவார்கள். பின் விளைவுகளை இவர்கள் கண்டு அஞ்ச மாட்டார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று இவர்கள் எப்போதும் பேச மாட்டார்கள். உள்ளதே உள்ளபடியே இவர்கள் பேசுவார்கள். ஏதாவது போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது இவர்கள் பொறுமை இழந்து போய்விடுவார்கள். தாமதம் என்பது இவர்களுக்கு கொஞ்சமும் பிடிக்காது. எதையும் சுற்றி வளைத்து இவர்கள் பேச மாட்டார்கள். நேரடியாக விஷயத்துக்கு வந்து விடுவார்கள். தங்களுக்கென்று சுயமான சிந்தனைகள், சுயமான செயல்பாடுகள் இவர்கள் எப்போதும் கொண்டிருப்பார்கள். பிறருடைய செயல்களை, சிந்தனைகளை பின்பற்றுவது என்பது இவர்களுக்கு கொஞ்சமும் பிடிக்காது. மிகவும் துடிப்பானவர்கள், ஆற்றல் மிக்க ஒருமையான சாதனையாளர்கள் இவர்கள். உடலுக்கு வேலை கொடுப்பதை விட இவர்களுக்கு மூளைக்கு வேலை கொடுப்பதை இவர்கள் அதிகம் விரும்புவார்கள். ஆகவே ஆன்றோர், சான்றோர், மெத்த படித்த மேதைகள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருடனே இவர்களுக்கு அதிக சிநேகம் கொண்டிருப்பார்கள். நிர்வாக பதவிகளை இவர்கள் வகிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எழுத்து, இலக்கிய பணி, பத்திரிகை தொழில் ஆகியவற்றில் இவர்களுக்கு தீராத ஆசை உண்டு. பத்திரிகையாளர்களோடு இவர்கள் அதிக தொடர்பு இவர்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் இவர்களுடைய நிதி நிலைமை என்பது நிலையாக இருக்காது. இவர்களுக்கு முப்பத்தி ஏழு வயது முதல் நிதி நிலைமை சீராக சிறப்பாக இவர்களுக்கு இருக்கும். தம்முடைய சொந்த புத்தியினால் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவார்கள். இவர்களுடைய தொழில் என்பது போகும் பாதையில் ஏகப்பட்ட எதிரிகளை இவர்கள் சம்பாதித்து விடுவார்கள். இவர்களுடைய உடல்நிலை என்பது பொதுவாக இவர்களுக்கு கண் பார்வை குறைவு ஏற்படும். இவர்கள் பெரும்பாலும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுபவர்கள் ஆவார்கள். மன பிரம்மை வியாதி இவர்களுக்கு உண்டு. தூக்கமின்மையால் இவர்கள் அவதிப்படுவார்கள். நரம்பு கோளாறுகள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அதிக பரபரப்பு காட்டுவதில் இவர்களுக்கு அதனால் இவர்களுக்கு அஜீரண கோளாறு, ஒழுங்கில்லாத தாறுமாறான இரத்த ஓட்டம் இவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் தினமும் தேன், பால் ஆகியவற்றை உட்கொள்ள வேண்டும். பார்லி தண்ணீர், ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், பேரிச்சம்பழம் ஆகியவற்றையும் இவர்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் இவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது எண் ஒன்றில் பிறந்தவர்களே மனைவி தன்னுடைய கணவருக்கு மிகச்சிறந்த துணையாக இவர்கள் இருப்பார்கள்.
இவர்கள் மிகவும் அறிவாளியாக இருப்பார்கள். சிநேகம் கொள்வதற்கு மிக எளிதானவர்கள். தன் வீட்டிற்கு வருபவர்களை மிகுந்த மரியாதையோடு வரவேற்று உபசரிப்பார்கள். இதனால் எல்லோருக்கும் இவரை மிகவும் பிடித்துவிடும். எல்லா விஷயங்களையும் தனது கவனத்தையும் அக்கறையையும் செலுத்துவார்கள். தன்னுடைய கணவர் செய்யும் தொழிலில் இவர்கள் எப்போதும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். தன்னுடைய கணவன் மற்றும் குழந்தைகளின் நலனில் இவர்களுக்கு அதிக கவனம் செலுத்துவார்கள். எண் ஒன்றில் பிறந்த கணவன் தன்னுடைய மனைவி இந்த சமூகத்தில் புகழ்பெற்று விளங்க வேண்டும் என்று இவர்கள் எப்போதும் விரும்புவார்கள். தன்னுடைய விருப்பப்படி குடும்பத்தினர் நடந்து கொள்ள வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுவார்கள். தன்னுடைய வார்த்தையை குடும்பத்தில் உள்ள யாரேனும் அலட்சியம் செய்வதை இவர்கள் தாங்க இயலாது. அதேபோல் அன்பான உயர்ந்த உள்ளம் கொண்ட மனிதனான இவர் தன்னுடைய வீட்டை அதிகம் நேசிப்பார்கள். தன்னுடைய வீட்டிற்காக எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் இவர்கள் செலவு செய்வதில் தயங்க மாட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.